Om Namasivaya Om Om Namasivaya.
திருச்சிற்றம்பலம். கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும். வேயன தோள் உமை பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. மண்ணோடு நீர் அனல் காலோடு ஆகாயம் மதியிரவி எண்ணில் வரும் இயமானன் இகபரமும் எண்திசையும் பெண்ணினோடான் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர்கோன் வழிபட வெண்காடிடமா விரும்பினனே. விடமுண்டு மிடற்றண்ணல் வெண்காட்டின் தன்புறவின் மடல் விண்டு முடைத்தாழை மலர் நிழலை குருகு என்று தடமண்டு துறை கண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்டு கதிர்மூத்தம் நகை காட்டும் காட்சியதே. வேலை மலி தன்காணல் வெண்காட்டான் திருவடி கீழ் மாலை மலி வன் சார்ந்தால் வழிபடு நன் மறையவன் தன் மேலடர்வெண் காலனுயிர் விண்ட பிணை நமன் தூதர் ஆலமிடற்றானடியார் என்றடர அஞ்சுவரே.
தன்மதியும் வெய்யரவும் தாங்கினான் சடையினுடன் ஒன்மதிய நுதல் உமையோர் கூறுகந்தான் உரை கோயில் பன்மொழியால் அவன் நாமம் பலவோத பசும் கிள்ளை வெண்முகில் சேர் கரும்பெனை மேல் வீட்டிருக்கும் வெண்காடே. சக்கரமால்கு ஈந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கரை மேல் அசைத்தானும் அடைந்த இராவதம் பணிய மிக்க அதனுக்கு அருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குளம் நன்கு உடையானும் முக்கனுடை இறையவனே. பண்மொய்த்த இன்மொழியாள் பயம் எய்த மலையெடுத்த உன்மத்தம் உரம் நெறி அன்று அருள் செய்தான் உரை கோயில் கண்மொய்த்த கருமஞ்சை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த பொறிவரி வண்டு இசை முரலும் வெண்காடே. கள்ளார் செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் உள் ஆண்மை கொளற்கோடி உயர்ந்தாழ்ந்தும் உணர்வறியான் வெள்ளானை தவம் செய்யும் மேதகுவெண் காட்டான் என்று உள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே. போதியர்கள் பிண்டியர்கள் மிண்டு மொழி பொருள் என்னும் பேதையர்கள் அவர் பிரிமின் அறிவுடையீர் இது கேள்மின் வேதியர்கள் விரும்பிய சீர் வியன் திருவெண் காட்டான் என்று ஓதியவர் யாதும் ஒரு தீதிலர் என்று உணருமினே. தன் பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ்ஞான சம்பந்தன் விண்பொழிவன் பிறை சென்னி விகிர்தனுரை வெண்காட்டை பண்பொழிசன் தமிழ் மாலை பாடிய பத்து இவை வல்லார் மண் பொழிய வாழ்ந்தவர் போய் வான் பொழிய புகுவாரே. மண் பொழிய வாழ்ந்தவர் போய் வான் பொழிய புகுவாரே.
திருச்சிற்றம்பலம்.